Mulmul cotton sarees, pure mulmul காட்டனில் இருக்கக்கூடிய சாரீஸ்க்கு பூராமே ப்ளவுஸ் வராது. அந்த மாதிரி ப்ளவுஸ் இல்லாத சாரீஸ்க்கு ஃபுல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கலம்காரி டிசைனில் இருக்கக்கூடிய பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் தான். இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு காட்டன் சாரீஸில் வேர் பண்ணும்போது செம்ம லுக்காக இருக்கும். அதோட கலர் பாருங்கள், அவ்வளோ கலர்ஸுமே லைட் சைடில் செம்ம ட்ரெண்டிங்கான கலர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிங்கன்னா செம்ம அட்ராக்டிவாக இருப்பீங்க. அதோட ப்ளவுஸும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக டிசைன்ஸில் இருக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அது இந்த பிளாக் கலர்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த பியூர் மல்மல் காட்டன் சாரீஸ்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக ஃப்ளீட் வச்சு டெய்லி வேர் யூசஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த சம்மரில். அதுவும் மல்மல் காட்டனில் வித் ப்ளவுஸோடு இருக்கிறனால இந்த சாரீஸ் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. தினமும் கட்டுற சாரீஸ்லாம் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு கேட்டிருந்தேங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கே ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர் சாஃப்ட் பூனம் சாரீஸ் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய கடல் மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே தினமும் கட்டக்கூடிய சாரீஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். லைட் கலர் ஷேடுலேருந்து டார்க் கலர் ஷேட்ஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாமே அட்ராக்டிவான ஃப்ளவர்ஸ் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். வித் ப்ளவுஸோடு வந்துடும். செம்ம சாஃப்டாக இருக்கும். மிஷின் வாஷ்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலாகவும் நீங்கள் எப்பயும் போல் பவுடரில் போட்டு கையில் கூட துவைச்சி எடுத்துக்கலாம். டெய்லி யூசஸ்க்கு எப்பவுமே புது சாரீ மாதிரி பல பலன்னு மின்னக்கூடிய பூனம் saree collections தான். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலே ஸ்டார்ட் ஆகுது. த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலேயே கிரேப் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, கிரேப் பூனம், அதாவது பூனம் மிக்சடாகவும் இருக்கும். நம்ம பூனம் சாரீ கட்டுற மாதிரியே தான் ஃபீல் இருக்கும். பட் பார்த்தா பல பலன்னு செம்ம லுக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிரேப் பூனம் சாரீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான். இதுவும் டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித் ப்ளவுஸோட வந்துடும். ப்ளைன் ப்ளவுஸோடய நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி பூனம் கிரேப் சில்க் சாரீஸ்லாம் வேர் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸில் இருக்க ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது செம்ம சூப்பராக இருக்கும். டெய்லி ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது கலெக்ஷன்ஸ் தான் இது. வெறும் அறநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்களா? அடா ஆமாங்க, பட்டு சாரிக்கே பேர் போன கடை. அதுவும் ஆடி தள்ளுபடியில் ஆஃபர் இல்லாமலையா நிறைய பட்டு சாரிக்கு டென் பர்சன்ட் டுவெல் பர்சன்ட் ஏன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கூட நல்ல முகூர்த்த பட்டு சாரீஸ்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபிக்ஸடு ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே பட்டு சேலை காம்போ நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. பார்டரும் ரொம்ப திக்காக இருக்குது. ஆல் கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது நிறைய அடிக்கடி ஃபங்க்ஷன்ஸ்க்கு போவேன், பார்ட்டிஸ் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுத்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸில் சாரீ வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருமே கட்டாத மாதிரி நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸை அப்டேட் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி டபுள் சைடு இருக்கும். அதாவது பாடி சாரியோட பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேடு கலர்ஸ் வரும், டபுள் ஷேடு அப்படின்னு சொல்லிட்டு பார்டர் வந்து உங்களுக்கு திக்காக இருக்கும். அந்த மாதிரி சாரீஸும் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயிலேயே நிறைய ஸ்டோன் வச்சு ஒர்க் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க்ஸு பட்டு சாரீஸ் தான். இந்த பட்டு சாரீ கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் இருக்கும், பெரிய பெரிய பூவாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சில்க் சாஃப்ட்டில் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பட்டு சாரீஸ்லாம் வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக நீங்கள் வேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி போட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சாரியே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி கிராண்ட் லுக்கில் வரும். இந்த சாரீஸில் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கிற சாரீஸ் எல்லாமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். ஸ்டோன் வேணாம், இந்த மாதிரி கட்டிங் வேணாம், எனக்கு நார்மல் இந்த பேட்டர்ன்ஸ் மட்டும் சாரீஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ரேஞ்சிலேயே நிறைய சாரீஸ் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைன் ஃபிஃப்டியில் இருக்க ரேஞ்சு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். நியூ மாடல் பட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடியது. ஃப்ளீட் வைக்க ஈஸியாகவும் இருக்கும். வேர் பண்ணியிருக்கும் போது செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சாரி கட்டியிருக்க மாதிரி உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். ஏன்னா பார்டரும் அந்த அளவுக்கு டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான். கலரும் பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷேட்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே நைன் ஃபிஃப்டி ரேஞ்சிலே உங்களுக்கு ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கு, விசிறி மடிப்பு சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸும் அட்ராக்டிவான கலர்ஸில் மோர் ஆஃபர்ஸில் இருக்குது. இந்த மாதிரி ரெட் சில்லி ரெட் கலரில் வாடாமல்லி colour border, brown colour, coffee colour, green colour பார்டர்னு இந்த மாதிரி அட்ராக்டிவ் டிசைன்ஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா சாரீஸுமே வெறும் ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய பட்டு saree collections தான். எப்படி சூப்பர் அட்ராக்டிவான கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கலரும் செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு. அது மட்டும் இல்லை, அதுக்கு மேட்சிங்கான கலர்ஸில் ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடும். பார்டரோட எடுப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், ஒரு சாரியை தூக்கி கொடுக்குறதே அந்த பார்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கெட்டி பார்டர் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இங்கே இருக்கும். வெறும் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து கட்டினீங்க அப்படின்னா அது வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சுக்கு இருக்க மாதிரி அந்த பல்லுவோட இதெல்லாம் பாருங்கள். அப்படியே கோல்டு ஜரியிலேயே உங்களுக்கு வந்து முந்தையணையில் இருக்க பெரிய பெரிய பூவாக சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா. அதோட பார்டர் மட்டும் பாருங்களேன், எவ்வளோ கெட்டி ஒர்க் இருக்குன்னு. அதிக ரேஞ்சு போட்டு நீங்கள் விலை கொடுத்து எடுத்த பட்டு சாரீஸில் கூட இந்த மாதிரி ஒர்க்கும் இந்த கெட்டி பார்டரும் கிடைக்காது. அந்த காலத்தில் சாரீஸ் வேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இந்த கெட்டி பார்டரோட லுக்கு. நம்ம சிம்பிளாக கட்டியிருந்தாலும் அந்த பார்டர் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா நம்ம சாரியையும் நம்ம ஆளையும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ பார்க்குற சாரீஸ்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வெறும் டுவெல் பர்சன்டேஜ் ஆடி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்காங்க. பட்டு சாரியோட விலையே கம்மி தான். அதுலேயும் அந்த விலையிலேருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு வித் ப்ளவுஸோடு வந்துடும். ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டு ஒர்க் வந்துடும். இதுக்கு மேலே இந்த சாரீக்கு என்ன ப்ரைஸ் ஆடி தள்ளுபடியில் வேணும்? இந்த மாதிரியாக ரொம்ப ஹெவி ஒர்க்கு மாடலில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுக்கு இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லா சாரீஸுமே டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான். நிறைய கலர் அட்ராக்டிவான கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். தௌசண்ட்க்கு மேலே டூ தௌசண்ட்க்கு கீழே இருக்கக்கூடிய பட்டு சாரீஸ் தான் இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுவும் இந்த மயில் கலர் வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கு இல்லையா? அதுக்கு டார்க் ப்ளூ காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வந்துடும். ஆரி ஒர்க்கு பண்ணி போடும்போது இந்த சாரீஸ்லாம் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒர்த் உள்ள சாரீஸ் மாதிரி கன்வே ஆயிரும். அந்த அளவுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த சாரீ ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு சாரீ எடுத்துடலாம். வெறும் ஐநூறுரூபாய்க்கு கூட பட்டு சாரீஸ் இருக்கும். அது மட்டும் கிடையாது, முகூர்த்த பட்டுலேருந்து கல்யாண பட்டுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நம்ம மதுரையிலேயே பட்டு சாரிக்கு பேர் போன கடை தாங்க நம்ம rajmahal. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ காம்பினேஷன்ஸ் எல்லாமே வெறும் த்ரீ தௌசண்ட்க்கு கீழே இருக்க சாரீஸ் தான். அது டுவெல் பர்சன்டேஜ் ஆடி ஆஃபர் வேறு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பட்டு சாரீஸ்லாம் நிச்சயப்பட்டாவே ஏன் கல்யாண பட்டாவை கூட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து இதெல்லாம் இருபத்தஞ்சாயிரரூபா மதிப்புள்ள பட்டு சாரீஸ் மாதிரி இருக்கும். வெறும் மூவாயிரம் ரூபாய் சாரீக்கே இந்த லுக்கு கிடைக்குதுன்னா பாருங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஆடி தள்ளுபடி ப்ரைஸில் வேறு என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.